Hi viewers, welcome to my channel. இன்றைக்கி ஒரு நார்மல் ப்ளவுஸ் வீடியோ கட்டிங் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு உங்களுக்கு கரெக்டான அளவு ப்ளவுஸ் மட்டும் நீங்கள் எடுத்துக்கோங்க. ஃபேப்ரிக் பார்த்திங்கன்னா 1 மீட்டர் வாங்கிக்கோங்க. நான் ஃபேப்ரிக் வந்து என் பக்கம் ஃபோல்டிங்லேயும் எனக்கு ஆப்போசிட் சைடு இந்த மாதிரி ஓப்பனிங்லும் நான் ப்ளேஸ் பண்ணியிருக்கேன். இப்போது ப்ளவுஸை ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஃபஸ்ட்டு கீழே ஒரு 2 இன்ச் மார்க் பண்ணிக்கோங்க. இது வந்து நம்ம பேக் பேட்டர்ன் கீழே மடித்து தைக்கிறதுக்காக நம்ம இந்த 2 இன்ச் விடுறோம். அந்த 2 இன்ச்சை மார்க் பண்ணி லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த லைனுக்கு மேலே தான் ப்ளவுஸை ப்ளேஸ் பண்ண போகிறோம். பாருங்கள், ப்ளவுஸை நீங்கள் இந்த மாதிரி வேஸ்ட் டு வேஸ்ட் இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு கரெக்டாக ஃபோல்ட் பண்ணிவிட்டு நீங்கள் ஃபோல்டிங் சைடு, பேக்கோடைய ஃபோல்டிங் சைடும் ஃபேப்ரிக்கோட ஃபோல்டிங்கும் சேமாக இருக்கிற மாதிரி நீங்கள் இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இப்போது பேக் நெக் டெப்த் இருக்கு இல்லைங்களா, எங்கே நெக் முடியுதோ அங்கே எக்ஸாக்ட் லைன், அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச். எப்போயுமே நம்ம எக்ஸாக்ட் லைன் அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச் தையலுக்காக வேணும். இப்போ வேஸ்ட் அண்ட் ஒரு லைன், அதுக்கப்புறம் இந்த ஆர்ம் இருக்குது பார்த்தீங்களா, பாடியும் ஸ்லீவும் ஜாயின் ஆகுதுலேயும் இந்த இடத்துல எக்ஸாக்ட் லைன் ஒரு அதுக்கு மேலே ஒரு 1/4 இன்ச் நீங்கள் ட்ரா பண்ணணும். இப்போ நான் இந்த சைட் லைனை அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து நம்ம நெக்கும் ஷோல்டரும் மார்க் பண்ண போகிறோம். நெக் லைன் வந்து எப்படி இருக்கணும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்ட்ரைட்டாக வந்து கர்வியாக முடியணும். நீங்கள் இந்த மாதிரி அலைன் பண்ணுறப்போ உங்களுக்கு இப்படி நேராக வந்து இந்த கர்வ் வரணும். ஸோ அதனால் எக்ஸாக்ட் எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போது ஷோல்டர் அண்டு பாருங்கள் எக்ஸாக்ட் லைன், அதே மாதிரி ப்ளவுஸுடைய ஹைட்டு எங்கே முடியுதோ அதோடைய எக்ஸாக்ட் லைன் எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் மார்க் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இந்த மார்க்கிங்லாம் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த ஃபஸ்ட் லைனை நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட் நான் இந்த லைன்லாம் டார்க் பண்ணிக்கிறேன். இப்போது ஆம் லைன் இருக்கிற இந்த ஃபஸ்ட் லைனும் இந்த ஃபஸ்ட் லைனையும் நான் இப்படி லைன் ட்ரா பண்ணிக்கிறேன். அடுத்து நெக் லைனில் அந்த ஃபஸ்ட் லைனையும் கீழே நெக் டெப்த்தில் இருக்கிற ஃபஸ்ட் லைனையும் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன். இப்போ சைடையும் இந்த லைன் ட்ரா பண்ணிக்கோங்க. இப்போது இங்கேருந்து நம்ம ஒரு 2 இன்ச் தையலுக்கு விடணும் எக்ஸ்ட்ராக்காக. ஒரு 2 இன்ச் மார்க் பண்ணிக்கலாம். நீங்கள் இங்கே 1.5 நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். பிகினர்ஸ்ன்றப்ப நீங்கள் 2 இன்ச் லைன் நீங்கள் விட்டால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த லைன்ஸை நீங்கள் கரெக்டாக ட்ரா பண்ணிக்கோங்க. அடுத்து வேஸ்டான பார்த்தீங்கன்னா ஒரு டாட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாட்டை அந்த ஃபோல்டிங் எஜ்லேருந்து நீங்கள் மெஷர் பண்ணிக்கணும். எனக்கு 4 இன்ச் இருக்குங்களா, நான் அதை அந்த ஃபோல்டிங் சைட்லேருந்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். மார்க் பண்ணிவிட்டு ஒரு 1/2 இன்ச் வந்து நீங்கள் இந்த டாட்டுக்கு வந்து 1/2 இன்ச் கொடுக்கலாம், 1 இன்ச் கொடுக்கலாம். அந்த 1/2 இன்ச்சு நீங்கள் இந்த சைடில் இந்த 2 இன்ச்சு தையலுக்கு அடுத்து நீங்கள் இதை கொடுத்துட்டு நான் இப்போ ஸ்கேல் எப்படி நான் வச்சு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த இடத்துல எக்ஸாக்ட்லேயும் அந்த 1/2 இன்ச் லைனை கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு லைன் ட்ரா பண்ணிக்கணும். இந்த லைனை நான் கனெக்ட் பண்ணிக்கிறேன். அடுத்து பார்த்திங்கன்னா ஆம் லைன், இதோடைய ஆர்ம் லைனில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மிட் பாயிண்ட் பார்க்கணும். அதுக்கு இந்த எக்ஸாக்ட் லைன்லேருந்து இந்த இடத்து வரைக்கும் மிட் பாயிண்ட், அதோடைய மிட் பாயிண்ட் இன்ச் டேப் இப்படி ஃபோல்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிடச்சிடும். ஸோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. அடுத்து ஃப்ரெஞ்ச் கர்வை இந்த மாதிரி நீங்கள் ஆர்ம் லைனுக்கு மேலேயும் அங்கே டச் ஆகுற மாதிரியும் இப்படி ஒரு கர்வ் ட்ரா பண்ணணும். அடுத்து நெக் பாருங்கள். நெக் வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு பிகினர்ஸ்ன்றப்ப நீங்கள் யூனிக்கு நீங்கள் ட்ரா பண்ணிக்கலாம். அதான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஈஸியாக இருக்கும். அதனால் நான் இந்த ஃப்ரெஞ்ச் கர்வை இப்படி அலைன் பண்ணி you mark பண்ணிக்கிறேன். அடுத்து இப்போ எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு நான் நெக்லைனை கட் பண்ணிக்கிறேன். நம்ம அந்த ட்ரா பண்ண அந்த லைன் மேலேயே கட் பண்ணணும். எக்ஸாக்டாக உங்களுக்கு வரணும்னு நீங்கள் லைன் மேலேயே கட் பண்ணிக்கோங்க. கரெக்டாக இந்த ஆம் லைன் வரப்போ பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு நியூஸ் பேப்பரில் ஒரு 1 or 2 times நீங்கள் இந்த மார்க்கிங்கெல்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிவிட்டு பேப்பர் கட் பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கடுத்து நீங்கள் ப்ளவுஸில் வந்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் இது ஈஸியாக உங்களுக்கு புரியும். டேரெக்டாக ப்ளவுஸில் வர்றதுக்கு பதில் நீங்கள் நியூஸ் பேப்பரில் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நான் இந்த பேக் பேட்டர்னை வச்சு தான் ஃப்ரண்ட்டு நம்ம ட்ரேஸ் பண்ணணும். இதுக்கு ஆப்போசிட்டில் அப்படியே நான் இங்கே ப்ளேஸ் பண்ணிக்கிறேன். பாருங்கள், இப்போ இந்த இடத்துல நான் ஃப்ரண்ட்டுக்கு நான் ட்ரேஸ் பண்ணிக்கிறேன். இப்போ இதோடைய அவுட்லைனை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு ஷோல்டர், அதுக்கப்புறம் ஆம்லைன், இது எல்லாமே நம்ம மார்க் பண்ணணும். இந்த சைடில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு கிராஸாக இருக்கு இல்லைங்களா, நம்ம ஸ்கேல் வச்சு நம்ம ஸ்ட்ரைட்டாக லைன் போடணும். நெக்கு டெப்த்து மார்க் பண்ணக்கூடாது, அந்த கீழே அந்த ஃபோல்டிங் மட்டும் மார்க் பண்ணிக்கோங்க. நெக் டெப்த்து மார்க் பண்ணிக்கிட்டிங்கன்னா தெரியாமல் அதில் கட் பண்ணிவிடுவீங்க. ஸோ இந்த லைன் பாருங்கள், இங்கே ஸ்கேல் வச்சு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக மார்க் பண்ணணும். ஓகேங்களா? இப்போ இந்த எக்ஸாக்ட் லைனில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். என்ன இதெல்லாம் இதிலேருந்து தான் நம்ம அளவு நம்ம எடுக்க போகிறோம். ஸோ இந்த லைன்ஸ் எல்லாம் நீங்கள் எக்ஸாக்ட் லைன் தான் ஃபஸ்ட்டு நீங்கள் மார்க் பண்ணிக்கணும். இந்த லைனில் நான் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த எக்ஸாக்ட் லைனையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த ஆர்ம் லைனில் பார்த்தீங்கன்னா இந்த கேர்வியாக இருக்குங்களா, இந்த கேர்வி பார்ட்டில் இந்த கேர்வ் பார்ட்டை மட்டும் நீங்கள் ஃபஸ்ட்டு மார்க் பண்ணிக்கோங்க. எங்கேருந்து எவ்வளோ தூரம் கேர்வியாக இருக்குது அதில் மட்டும் ஒரு 1 சென்டிமீட்டர் அளவு நீங்கள் உள்ளே நீங்கள் இந்த மாதிரி மார்க் பண்ணணும். ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட்டு ஸ்லீவில் நம்ம எப்படி ஃபேப்ரிக் எடுக்க போகிறோமோ அதே மாதிரி ஃப்ரண்ட் பார்ட்லேயும் நம்ம இந்த மாதிரி கொஞ்சம் உள்ளே கட் பண்ணணும். நெக்ஸ்ட்டு ஃப்ரண்ட்டு நெக்கு எப்படி மார்க் பண்ணுறது பாருங்கள். ப்ளவுஸை இப்படி பேக் பேட்டர்னை இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஃப்ரண்ட்டு வந்து ஃபேப்ரிக்கில் இருக்கிற மாதிரி நான் எப்படி ப்ளேஸ் பண்ணுறேனோ அங்கே நான் வந்து இப்போ எக்ஸாக்ட் லைனில் தான் எல்லாமே நான் மார்க் பண்ணுவேன். வைப்பேன் ப்ளவுஸை எக்ஸ்ட்ராவில் வைக்க மாட்டேன்.
ஸோ இந்த எக்ஸாக்டில் வச்சுட்டு இந்த ஃபேப்ரிக்கை மட்டும் இப்படி நீங்கள் ஓப்பன் பண்ணிங்க, பேக் பட்டன் ஓப்பன் பண்ணிங்க, உங்களுக்கு ஃப்ரண்ட் வந்து ரொம்ப அழகாக கிடச்சிடும். இது வந்து ப்ளவுஸ் ஈஸியாக உங்களுக்கு இருக்கும் மார்க் பண்ண. பாருங்கள், இப்போ நான் ஃப்ரண்ட் நெக் மட்டும் மார்க் பண்ணிக்கிறேன். இப்போ இந்த லைனையும் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த ஹூக் பார்ட் இருக்குல்லையா, அந்த லைனையும் மார்க் பண்ணிக்கிறேன். அடுத்து இதை நான் இந்த எக்ஸாக்ட் லைனோட கணக்கு பண்ணி இதிலேருந்து 1/4 இன்ச் நம்ம எக்ஸ்ட்ரா விடணும் இல்லையா தையலுக்காக. ஸோ அதை நான் மார்க் பண்ணிக்கிறேன். எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் விட்டுட்டு நான் இதை மார்க் பண்ணிக்கிறேன். ஃப்ரண்ட்டில் வந்து நம்ம 1/2 இன்ச்சு விடணும் கன்ஃபார்மாக. ஏன்னா அங்கே வந்து hook and I part stitch பண்ணுறதுக்காக நம்மளுக்கு அங்கே ஃபேப்ரிக் வேணும். ஸோ நான் 1/2 இன்ச் விடுறேன். இப்போ பாருங்கள், நான் எல்லாமே சொன்னேன் இல்லையா, எக்ஸாக்ட்லேருந்து தான் மார்க் பண்ணிட்டு. இப்போ கப்பும் பட்டியும் ஜாயின் ஆகல இந்த மிட் லைன், அதை எக்ஸாக்ட் லைனில் ப்ளேஸ் பண்ணிக்கிட்டு இப்போது பட்டியும் கப்பும் எங்கே ஜாயின் ஆகுதோ ஸோ அந்த இடத்துல எக்ஸாக்ட் லைன், அதுக்கு கீழே ஒரு 2 லைன் நான் ட்ரா பண்ணிக்கிறேன். இந்த ஒரு லைன் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம டாட்டை மடித்து தைக்கிறதுக்கு ஹூக் டாட்டு. அடுத்த லைன் பார்த்திங்கன்னா அந்த கப்பும் பட்டியும் ஜாயின் ஆகுது பார்த்திங்களா, அதுக்காக விடுற லைனு. ஸோ அதனால் அந்த 2 லைன் நீங்கள் விடணும். ஒரு லைன் போட்ட பிறகு நீங்கள் எக்ஸ்ட்ரா 2 லைன் விடணும். அந்த டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா 1 சென்டிமீட்டர் இருக்கலாம், இல்லை 1/2 இன்ச் இருக்கலாம். அடுத்து இந்த ஷோல்டரில் மிட் பாயிண்டில் பிடிச்சிட்டு இந்த டாட்டை நீங்கள் பிடிச்சிட்டு இப்படி ரொம்ப இழுக்கக்கூடாது. ஸ்ட்ரைட் கட்னா நீங்கள் கொஞ்சம் இழுத்து வைக்கலாம். பட் இது கிராஸ்ன்றதுனால நான் லைட்டாக மட்டும் இழுத்து நான் மார்க் பண்ணிக்கிறேன். எக்ஸாக்டாக அந்த உடைய ஹைட்டு, டாட்டுடைய ஃபுல் ஹைட்டை நான் மார்க் பண்ணுறேன் ஃப்ரண்ட் பார்ட்டோடைய. அடுத்து இந்த சைடு பார்த்துக்கோங்க. இந்த சைடில் நான் சொன்ன மாதிரி எக்ஸாக்ட் லைன் மேட்ச் பண்ணிக்கோங்க, சரிங்களா? இப்போ இதோடைய எக்ஸாக்ட் லைனை மார்க் பண்ணிவிட்டு அங்கே எக்ஸாக்ட் லைன் எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் கீழே வைக்கணும். நம்ம இந்த மாதிரி எக்ஸாக்டாக மார்க் பண்ணும்போது நமக்கு கரெக்டான அளவு கிடச்சிடும். இப்போ பாருங்கள், அடுத்து இந்த ஷோல்டருக்கு பார்த்தீங்களா, இந்த ஷோல்டருடைய அந்த ஆர்ம் டாட் எங்கே முடியுதோ அது எவ்வளோ இருக்குன்னு நீங்கள் மெஷர் பண்ணிக்கோங்க. மேக்ஸிமம் ப்ளவுஸ்க்கு வந்து பார்த்திங்கன்னா 5.5 இருக்கும், 5 இன்ச் இருக்கும், அவ்வளோதான் இருக்கும். இல்லை 5.7 இருக்கும். அதுக்கு மேலே நீங்கள் ஆர்ம் டாட்டுடைய அந்த டெப்த் வைக்க வேண்டாம். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா 6.5 கிட்டே இருக்குங்களா, 6.57 கிட்டே இருக்குங்க. அதனால் நான் வந்து 5.5 தான் மார்க் பண்ண போகிறேன். அடுத்து இந்த ஆர்ம் லைன் இருக்குது பார்த்தீங்களா, இந்த டாட்டை நம்ம மெஷர் பண்ணுறப்ப 4.5 இருக்குங்களா, அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். எழுதிக்கோங்க. இந்த மாதிரி சைடில் நோட் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மார்க் பண்ணுறது ஈஸியாக இருக்கும். அடுத்து இந்த டாட்டுக்கும் ஆர்ம் டாட்டுக்கும் இந்த வேஸ்ட் டாட்டுக்கும் இருக்கிற டிஸ்டன்ஸ் பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ப்ளவுஸில் உங்களுக்கு 2 இன்ச் இருக்கும், 1.5 இருக்கும். ஸோ அதனால் இந்த ரெண்டு அளவில் நீங்கள் அதை எடுத்துக்கலாம். பாருங்கள், இது 1.7 இருக்குங்களா, நான் அதை மார்க் பண்ணிக்கிறேன். வேஸ்ட் டாட் என்ன ஹைட் இருக்குன்னா 2.5 இருக்குங்களா, அதை நான் அப்படியே மார்க் பண்ணிக்கிறேன்.
ஓகேங்களா? நம்ம இதில் சேஞ்சஸ் பண்ண போகிறது பார்த்திங்கன்னா ஆம் லைனை மட்டும் தான் சேஞ்ச் பண்ண போகிறேன். ஏன்னா அது 6.5 இருக்குது. நான் வந்து அதை 5.5 தான் கொடுக்கணுன்ட்டு இருக்கேன். ஏன்னா அதுக்கு மேலே டாட் வந்து இருந்தால் அது ரொம்ப நல்லா இருக்காது அதில். ஸோ 5.5 மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1 சென்டிமீட்டர் ஒரு ½ இன்ச் நீங்கள் கொடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம இதுவே சேம் வச்சுன்னா ரொம்ப தள்ளி போயிடும் அந்த டாட்டு. ஏன்னா ஆம் டாட்டும் ரொம்ப முக்கியம். ஆம் டாட்டை வச்சு தான் நம்ம நல்லாயிருக்கும் கப் ஷேப்பு. ஸோ நான் அதை மார்க் பண்ணிக்கிறேன். அதுலேருந்து 4.5 மார்க் பண்ணிவிட்டு அதுலேருந்து ஒரு 1.7 இப்போ நம்ம ஆர்டராக டாட் எழுதி வச்சுருக்கோம், அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். 2.5 இப்போது எக்ஸாக்ட் எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச். ஸோ இப்போ டாட்டோடைய ஹைட்டும் நம்ம எப்படி மெஷர் பண்ணுற ஹைட்டும் உங்களுக்கு சேமாக வந்துச்சுங்களா? ஸோ உங்களுக்கு ஃப்ரண்ட் கப் ஷேப் ரொம்ப கரெக்டாக இருக்கும், எக்ஸாக்டாக இருக்கும். சரிங்களா? ஸோ இந்த ரெண்டு மெத்தடுமே நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள், உங்களுக்கு பர்ஃபெக்ட் ப்ளவுஸ் கிடைக்கும். ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த ஸ்லாண்டிங்காக இருக்குது பார்த்தீங்களா, ஹூக் பார்ட்லேருந்து வேஸ்ட் ஆர்ட்லேருந்து ஒரு ஸ்லாண்டிங்காக ஒரு லைன் இருக்குங்களா, அது பார்த்திங்கன்னா இப்படி பார்த்தா உங்களுக்கு தெரியும். நம்மளுக்கு இப்படி மெஷர் பண்ணுறப்ப இப்படி ஃப்ரண்ட் பார்ட்லேருந்து எடுத்தால் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஸோ நான் அந்த வேஸ்ட் ஆர்ட்லேருந்து ஹூக் பார்ட்டுக்கு எவ்வளோ அளவு இருக்கோ அந்த 3.5 நான் மார்க் பண்ணிக்கிறேன். இப்படி நீங்கள் அந்த நம்ம எக்ஸாக்டாக இப்போ வச்சுருக்கோம் இல்லையா, அந்த லைனில் நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். அடுத்து இந்த டாட்டோடைய வித்து இது வந்து பார்த்திங்கன்னா மினிமம் ஒரு 1.2 இருக்கும், 1 இன்ச் இருக்கும். அதுக்கு மேலே நம்ம வேஸ்ட் ஆர்ட் அவ்வளோ கொடுக்க வேண்டாம். ஸோ 1.2 நீங்கள் மார்க் பண்ணிக்கிட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ நான் இதை மார்க் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த 3 டாட்டையும் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு லைனும் நம்ம இந்த சைடு கொடுத்துருக்கோம் இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா லைனும் இதையும் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இந்த சைட் பார்த்திங்கன்னா ஹூக் பார்ட் சைடு இந்த மாதிரி ஃப்ரெஞ்ச் கர்வை அந்த 3 டாட்டையும் கர்வியாக பண்ணுற மாதிரி அலைன் பண்ணிவிட்டு ஒரே ஒரு லைனை ட்ரா பண்ணிக்கோங்க. இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்றப்ப ரொம்ப கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். பட் ஆனால் நீங்கள் இதை நியூஸ் பேப்பர் கட்டிங் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு அந்த நான் சொல்கிற அந்த ப்ராசஸ்லாம் நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணிக்கோங்க. அடுத்து உங்களுக்கு புரிஞ்ச பிறகு நீங்கள் ஃபேப்ரிக்கில் போனீங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டான ப்ளவுஸ் இருக்கும், எந்த ப்ராப்ளமும் இருக்காது. ஃப்ரண்ட்டு டைட்டு கப் டைட்டாக இருக்கிறது அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் உங்களுக்கு இருக்காது. ஹூக் டாட் வந்து நீங்கள் மெஷர் பண்ணி தான் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இதோடைய சென்டராக நீங்கள் மார்க் பண்ணிக்கலாம். ஹைட் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆம் டாட்டுக்கும் வேஸ்ட் டாட்டுக்கும் என்ன டிஸ்டன்ஸ் கொடுத்துருக்கோமோ நீங்கள் அதையே கூட இந்த ஹூக் டாட்டுக்கு கொடுத்துக்கலாம். ஸோ இந்த டாட்டுடைய டிஸ்டன்ஸ் ரெண்டு மூணுமே ஒன்றா இருக்கணும், அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. இப்போ டாட் ரொம்ப ஈஸியாக கிடச்சிச்சு, பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த லைன் மட்டும் இந்த கர்வி லைனை அப்படியே ஜாயின் பண்ணிக்கோங்க. நான் உங்களுக்கு தெரியும் மார்க் பண்ணுறேன் பாருங்கள். இந்த கர்வியை நம்ம கட் பண்ணுறது வந்து அப்படி அப்படி தெரியாமல் கொஞ்சம் அப்படியே இந்த லைனோட நீங்கள் ஜாயின் பண்ணிவிடுங்க. இப்போ நான் ஃப்ரண்ட்டு கட் பண்ணுறேன். நான் என்ன லைனில் மார்க் பண்ணுறேனோ அந்த லைனில் தான் கட் பண்ணுவேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். ஃப்ரண்ட்டை நம்ம கொஞ்சம் உள்ளே கட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, இந்த ஃப்ரண்ட்டு அந்த ஃபேப்ரிக் எடுக்கிறது கன்ஃபார்மாக எடுக்கணும். அதுவும் இப்போ நான் இதை கட் பண்ணிக்கிறேன்.
இந்த ஹூக் பார்ட்டுக்கும் 1/2 இன்ச் விட்டோம் இல்லைங்களா, அதையுமே கட் பண்ணிக்கணும். இந்த இடத்துல கொஞ்சம் கர்வியாக அந்த போட் ஷேப்பில் வரணும் நம்மளுக்கு ஃப்ரண்ட் கப் ஷேப்பு. ஸோ பட்டியும் அந்த ஷேப்பில் தான் இருக்கணும். ஸோ அதனால இதை இப்படி கட் பண்ணிக்கோங்க. முடிஞ்சிச்சு. இப்போ இந்த 3 டாட்டையுமே ஃபோல்ட் பண்ணிவிட்டு சென்டரில் ஃபஸ்ட்டு ஒரு கட் கொடுங்க. அதுக்கப்புறம் இந்த 2 டாட்டையும் ஒன்றா வச்சுட்டு சேர்த்து ஒரு கட் கொடுத்துருங்க. அப்புறம் ஹூக் டாட் ஃப்ரண்ட்டே இப்படி சேமாக ஃபோல்ட் பண்ணிக்கிட்டு சென்டரில் ஒரு லான்ச் பண்ணிவிடுங்க, அவ்வளோதான். அடுத்து ஆம்லைன் நம்ம இதை கட் பண்ணிக்கிட்டோன்னா நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். டாட் பிடிச்சி ஸ்டிச் பண்ணுறப்போ உங்களுக்கு கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். அடுத்து இந்த எக்ஸாக்ட் 2 இன்ச்சு நான் மார்க் பண்ணிக்கிறேன், கட் பண்ணிக்கிறேன். அடுத்து இந்த மாதிரி லைட்டாக டேப் பண்ணுங்கள். உங்களுக்கு இம்ப்ரெஷன் தெரியுதா பாருங்கள். எனக்கு லைட்டாக தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் டார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இந்த டாட்ஸை டேப் பண்ணிக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு அடுத்த சைடும் உங்களுக்கு அந்த லைன்ஸ் எல்லாம் வந்துடும். ஸோ அதை நீங்கள் அழகாக அப்படியே ட்ரேஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் லைன் ட்ரா பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறப்போ கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ போய்ட்டு நம்ம டாட் வந்து லைன் போடணுன்ற அவசியம் இல்லை. ஸோ இந்த மாதிரி லைன் போட்டிங்கன்னா நம்ம ஸ்டிச் பண்ணுற டைம் கொஞ்சம் கம்மியாக சேவ் ஆகும், நம்மளுக்கு ஸ்பீடாக ஸ்டிச் பண்ணிடலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நான் ஸ்லீவ் கட் பண்ண போகிறேன். ஸ்லீவுக்கு இந்த ஃபோல்டிங் நம்ம ஆல்ரெடி ஒரு ஃபோல்டிங்கில் இருக்கு இல்லையா ஃபேப்ரிக், அதை இன்னொரு ஃபோல்ட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 1.5 இன்ச் எடுத்துக்கிறேன். ஏன்னா நம்ம கீழே மடித்து தைக்கணும் நார்மல் ப்ளவுஸ்ன்றதுனால. ஸோ அந்த லைனை மட்டும் ட்ரா பண்ணிக்கலாம். இப்போது இந்த லைனுக்கு மேலே தான் உங்கள் அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம மார்க் பண்ணணும். நம்மளுடைய ஸ்லீவை ரைட் சைட் ஸ்லீவை வச்சுக்கோங்க. அதாவது ஃப்ரண்ட் பார்ட்டு வர்ற மாதிரி நம்ம ஸ்லீவை ப்ளேஸ் பண்ணணும். இப்போ பார்த்தீங்களா ஆமும் பாடியும் ஜாயின் ஆகிறது எக்ஸாக்ட் லைன், அதுக்கு அந்த பக்கம் 1/4 இன்ச்சு, மேலேயும் அதே மாதிரி எக்ஸாக்ட் லைன் அந்த பக்கம் எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் நம்ம கொடுக்கணும். இப்போ இந்த ஃபஸ்ட் லைனும் ஃபஸ்ட் லைனும் நம்ம கனெக்ட் பண்ணணும். அதுக்கு ஒரு 1.5 இன்ச் லைன் நீங்கள் ஸ்ட்ரெயிட்டாக நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து கர்வியாக வந்து நம்ம இந்த லைன் இருக்குல்லையா இதோட கனெக்ட் பண்ணணும். ஸ்லீவ் தான் கொஞ்சம் டிஃபிகல்ட்டாக இருக்கும். பட் ஆனால் அது வந்து நீங்கள் பேப்பர் கட்டிங் ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். இப்போ இந்த இடத்துல வந்து ஃப்ரெஞ்ச் கர்வை வச்சு கரெக்டாக நீங்கள் பிளெண்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கட்டிங் ப்ராக்டிஸும் நம்மளுக்கு வரணும். அடுத்து ஸ்லீவ் ஓப்பன். இப்போ இந்த லைனையும் அப்படியே ஜாயின் பண்ணிக்கிறேன். இதுலேருந்து எக்ஸ்ட்ரா 2 இன்ச் நம்ம பாடிஸில் விடுற மாதிரி நம்ம ஸ்லீவ்லேயும் விடணும். அதனால் இப்போ நான் எப்படி கட் பண்ணுறதுன்னு காட்டுறேன். இப்போ இந்த கட் பண்ணுற ஃபேப்ரிக்கையே நீங்கள் இப்படி ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம 2 இன்ச்சுன்னா எக்ஸ்ட்ரா ஒரு 1/2 இன்ச்சு சேர்த்து தையலுக்கு நம்ம 1/2 இன்ச் விடணும் இல்லையா, அதனால் 2.5 எடுத்துக்கோங்க. நான் இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கிட்டு ஸ்லீவை கட் பண்ணிக்கிறேன்.
இப்போ இந்த எக்ஸாக்ட் லைனையும் எக்ஸ்ட்ரா லைனையும் மார்க் பண்ணிக்கிறேன். எப்பயுமே ஸ்லீவ் இந்த மாதிரி ஜாயினிங்கில் வரும் சம்டைம்ஸ் ஃபேப்ரிக் வந்து. இப்போ பாருங்கள், இப்போ சென்டர் மார்க் பண்ணிக்கிட்டு அதிலேருந்து ஒரு 1 சென்டிமீட்டர் உள்ளே நீங்கள் இப்படி மாதிரி கர்வியாக, அதாவது நம்ம ஃப்ரண்ட்டு பார்ட்டில் எடுத்தோம் இல்லையா, அதே மாதிரி ஃபேப்ரிக் வந்து நம்ம ஸ்லீவ்லேயும் இந்த மாதிரி எடுக்கணும். இதை ஃப்ரண்ட்டோடு இப்படி கட் பண்ணணும். இப்போது பேக்குக்கும் ஃப்ரண்ட்டுக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தெரியுதுங்களா? இதுதான் ஃப்ரண்ட் பார்ட், அதை நோட் பண்ணிக்கோங்க. இப்போ அடுத்து பட்டி பாருங்கள். பட்டிக்கு வந்து ரொம்ப ஈஸி தான். அதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு 1 இன்ச் விட்டுக்கலாம். நான் ஃபேப்ரிக்கை சேமாக வச்சுக்கிறேன். இப்போ ஒரு 1 இன்ச் நான் மார்க் பண்ணிக்கிறேன். இதுக்கு மேலே நம்ம அளவு மார்க் பண்ண போகிறோம். அதுக்கு ஸ்டார்டிங்கில் பார்த்திங்கன்னா ஒரு 1/2 இன்ச் விட்டுருங்க. ஏன்னா அந்த ஹூக் அண்ட் I பார்ட்டில் நம்ம விட்டுருப்போம் இல்லையா, அதே அளவு இங்கே விடணும். இப்போ இங்கேருந்து இந்த பட்டியோட ஹைட் எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டு எக்ஸாக்டாக மார்க் பண்ணிக்கோங்க. அந்த எக்ஸாக்ட்லேருந்து அதுக்கப்புறம் நீங்கள் நம்ம பாடிஸில் எவ்வளோ விடுறோமோ 1.5 விட்டால் 1.5 இல்லை 2 இன்ச் விட்டால் அந்த 2 இன்ச்சை மார்க் பண்ணிக்கணும். அடுத்து ஃப்ரண்ட் ஹைட்டு, இந்த ஃப்ரண்ட்டை ஹைட் எவ்வளோ இருக்கோ, அதுக்கப்புறம் இந்த மிட் பாயிண்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதோடைய ஹைட்டு. எனக்கு ஃப்ரண்ட் பார்ட் பார்த்தீங்கன்னா 3 இன்ச் இருக்குங்களா, அதே சேமாக தான் இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ நான் இப்போ எப்படி மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். ஃப்ரண்ட் ஹைட் நான் வந்து 3 இன்ச் கொடுத்து எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் கொடுக்குறேன். அதுலேருந்து நம்ம இந்த ஸ்லாண்டிங்காக விட்டோம் இல்லையா 3 இன்ச், அதை மார்க் பண்ணிவிட்டு அந்த இடத்துல பார்த்திங்கன்னா கொஞ்சம் கம்மியாக கொடுங்க, ஒரு 2.7 அப்படி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ சைட் வந்து நம்ம 3 இன்ச் கொடுக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு அந்த போட் ஷேப் வந்து அந்த ஃப்ரண்ட் பார்ட் தான் வரணும். அந்த ஹூக் சைடு வரும் பார்த்திங்களா, அங்கே தான் ஒரு போட் ஷேப் வரணும். ஸோ அதை மட்டும் இப்படி நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். பட்டி ரொம்ப ஈஸி, கட் பண்ணிக்கலாம். பட்டி மட்டும் ஸ்ட்ரைட் ஃபேப்ரிக்காக இருக்கக்கூடாது, கொஞ்சம் இந்த ஷேப் கொடுக்கணும். அவ்வளோதான். பார்த்திங்களா, ப்ளவுஸ் நம்ம கட் பண்ணிட்டோம். இதை நோட் பண்ணிக்கோங்க. இந்த ஆரோ போட்டால் அது ஃப்ரண்ட் பார்ட்டுக்கு நம்ம பார்த்துக்கலாம். அடுத்து hook and eye part. Hook and eye பார்ட்டில் கொஞ்சம் மார்க் பண்ண போது எக்ஸ்ட்ரா மேலே 1/4 இன்ச் மட்டும் ஃபேப்ரிக் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி ப்ளேஸ் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச் அந்த பக்கம் இருக்கிற மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இதோடைய வித்து பார்த்திங்கன்னா நீங்கள் 1.5 இன்ச் வந்து ஹூக் பார்ட்டுக்கும் 2 இன்ச் ஐ பார்ட்டுக்கும் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ நான் அதை 2 ஃபேப்ரிக் இருக்குங்க, நான் அதை அப்படியே நான் மார்க் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். நம்ம ஸ்டிச் பண்ணுறப்ப எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்றதை பார்க்கலாம். Thank you for வாட்சிங்.